கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு நம்ம இது வரைக்கும் ஆவலாக எதிர்பார்த்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து தீபா தான் பல்லவிங்கிற உண்மை வந்து தெரிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி கார்த்திக் ராஜுக்கு இன்றைக்கி நம்ம பர்த்டே, அதனால் எல்லாரும் அவருக்கு விஷ் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கார்த்திக் வந்து எப்படி உண்மை தெரிய வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உண்மை தெரிய வரும் தருணம்னு தான் போட்டிருக்காங்க. ஆனால் யார் மூலமாக தெரிய போகிறதுங்கிறத விஷயத்தை வந்து அவங்க ரிவைல் பண்ணலை. எப்படி ட்ராக் கொண்டு போகலான்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி வந்து ஆல்ரெடி சவுண்ட் இன்ஜினியர் வந்து இந்த மாதிரி விஷயம் எல்லாம் சொன்னதுனால தீபா வேற சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து இந்த விஷயம் தெரிஞ்ச சிதம்பரம் வந்து அவரை வந்து துரத்துற மாதிரி கொண்டு போகலாம். அவரை பிடிச்சி மிரட்டி அடிக்கிறப்ப வந்து கார்த்தி வந்து காப்பாற்றிடுவாங்க. சார் உங்ககிட்ட வந்து ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லலாம். அவர் என்னென்னு சொல்கிறப்ப வந்து தீபா தான் பல்லவிங்கிற விஷயத்தை வந்து அவர் உடைக்கலாம். அப்படி இல்லாத வேறு மாதிரி எப்படி ட்ராக் கொண்டு போகலான்னா, ஐஸ்வர்யாவை வந்து ஆர்வ கோளாறுல வந்து தீபா தான் பல்லவிங்கிற விஷயத்தை வந்து போட்டு உடைக்கலாம் சிதம்பரம் கிட்ட சொல்லாமல். ஆனால் ஐஸ்வர்யா எக்காரணம் கொண்டு சொல்ல மாட்டா. சொல்லிட்டா இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டா அவன் கார்த்தியை ஏற்றுப்பாங்கங்கிறனால வந்து அப்படி கொண்டு போக வாய்ப்பு ரொம்ப கம்மி. தீபா படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அவங்க அப்பாவோ இல்லை மைதிலியோ யாராவது உண்மையை சொல்ல வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோமோவில் வந்து அவங்க யாரோட ஃபோட்டோவும் கொண்டு போகலை. ஆனால் அந்த டூப்ளிகேட் பல்லவியாக நடித்தாங்களா அவங்களோட ஃபோட்டோ வந்து நல்லா நோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அவங்க மேபி வந்து கார்த்திக் ராஜ் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வரலாம். வர்ற சமயத்தில் கார்த்திக் வந்து காப்பாற்றுறப்ப வந்து கார்த்திக் வந்து கிட்ட வந்து உண்மையை சொல்ல வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்கலாம். ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் வந்து அவங்களோட ஃபோட்டோவை ப்ரோமோவில் வந்து காட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. எது எப்படியோ நமக்கு வந்து நம்ம ஆவலாக எதிர்பார்த்த ப்ரோமோ வந்து உண்மை தெரிகிற மாதிரி ட்ராக்கை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதில் ஹைலைட்டு வந்து கார்த்திக்கு எப்படி தெரிய போகுது, தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து தீபாவை ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களான்னு கார்த்தி ஏற்றுப்பாப்பில் நிச்சயமாக. ஆனால் அபிராமி அம்மாவுக்கு தான் அவங்க வந்து மறுபடியும் வந்து தீபா தான் பல்லவின்னு தெரிஞ்சிருந்தோம் இவ்வளோ பெரிய விஷயம்லாம் பண்ணிட்டேன்ட்டு அவங்க வந்து கடுப்பாகி மறுபடியும் ட்ராமாக்காரின்னு சொல்லி வழக்கம் போல் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அப்படி தான் ட்ராக் கொண்டு போவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.